கண்ணியத்துக்குரியவர்களே இந்த உலகத்திலே பிறந்த ஆதமுடைய பிள்ளைகள் எல்லோருமே பாவம் செய்யக்கூடியவர்கள்தான் யாரும் இந்த உலகத்திலே மனிதர்களின் மலக்குகள் கிடையாது யாரும் இந்த உலகத்திலே பாவங்கள் இருந்து பாதுகாக்கப்பட்டவர்கள் கிடையாது அல்லாஹ் யாரை பாதுகாத்தானோ அவர்களை தவிர புகாரி ரஹ்மகுல்லா தங்களுடைய புத்தகத்திலே ஒரு தனி பாடத்தையே அமைக்கிறார்கள் அல் மஅசூமுன் மன் அஸ்மஹுல்லாஹ் யா அல்லாஹ் பாதுகாத்தானோ அவர்கள்தான் பாவங்கள் இருந்து பாதுகாக்கப்பட்டவர்கள் கன்னியத்து மனிதர்கள் எல்லோருமே பாவங்கள் செய்ய கூடியவர்கள்தான் அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் குல்லு பனி ஆதம் க்தாஅன் ஆதமுடைய பிள்ளைகள் எல்லோருமே பாவங்கள் செய்ய கூடியவர்கள்தான் அந்த பாவங்கள் செய்ய கூடியவர்கள் சிறந்தவர்கள் யாரென்றால் மூலமாக திரும்பக்கூடியவர்கள் தான் அந்த பாவங்கள் செய்யக்கூடியவர்களில் சிறந்தவர்கள் என்று அல்லாஹுடைய தூதர் ரசூலுல்லா சொல்லல்லா வலகி வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் கண்ணியத்துக்குரியவர்களை எம்மில் பலருக்கு உண்மையாக தௌபாவுடைய உண்மையான விளக்கமும் உண்மையான அர்த்தமும் தெரியாது எம்மிடத்திலே தௌபாவை குறித்து கேட்டால் தௌபா என்றால் என்னவென்று கேட்டால் என்ன சொல்லுவோம் என்ன சொல்லுவோம் எஸ்தேகாரை சொல்லுவோம் அல்லாஹிடத்திலே பாவங்களுக்காக மன்னிப்பை தேடுவதை நாம் தௌபா என்று கூறுவோம் ஆனால் உண்மையான தௌபா அது கிடையாது தௌபாவுடைய வகைகளில் ஒன்றுதான் இஸ்திஃபார் அல்லாஹிடத்திலே பாவங்களுக்காக மன்னிப்பை தேடுவது இவனு கையும் ரஹிமகுல்லா அவர்களுடைய வார்த்தை உண்மையாகிறது கண்ணியத்துக்குரியவர்களை கூறினார்கள்

அதனுடைய வழக்கத்திலே என்று நாம் அழைக்கக்கூடிய இந்த வார்த்தையுடைய புரிதல் எதையெல்லாம் அல்லாஹு அபுல் வெளிப்படையாக மறைமுகமாக அல்லாஹ் வெறுக்கிறானோ அதில் இருந்து அல்லாஹ் விரும்புகின்ற வெளிப்படையான மறைவானவற்றை நோக்கி யார் திரும்புகிறார்களோ அவர்கள்தான் சௌபாவை மேற்கொண்டவர்கள் திரும்பச் சொல்கிறேன் அல்லாஹ் வெறுக்கின்ற வெளிப்படையான மறைமுகமான காரியங்களிலிருந்து இருந்து அல்லாஹ் விரும்புகின்ற மறைமுகமான வெளிப்படையான காரணங்களை நோக்கி காரியங்களை நோக்கி செயல்களை நோக்கி யார் திரும்புகிறார்களோ அவர்கள்தான் தௌபாவுடைய உண்மையான செயலை செய்பவர்கள் கண்ணியத்துக்குரியவர்களே அல்லாஹ் அபுல் ஆலமின் அவனுடைய புத்தகமல் குரானிலே அவர்களைத்தான் சொல்லுகின்றான் வதூபு இல் அல்லாஹி ஜமீஆ மனிதர்களே நீங்கள் எல்லோருமே அல்லாஹுடத்திலே தௌபாவின் மூலமாக திரும்பி வாருங்கள் வதூபு இல் அல்லாஹி ஜமீஆ ஐயுஹல் முஃமினூன் லா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹ் இங்கே பாவங்கள் செய்தவர்கள் என்று அழைக்கவில்லை அய்யுஹல் முஃனிபூன் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அழைக்கவில்லை ஐயுஹல் முஃமினூன் மூமின்களே வதூபு இல் அல்லாஹி ஜமீஆ நீங்கள் எல்லோரும் அல்லாஹுடத்திலே தௌபாவின் மூலமாக திரும்பி வாருங்கள் இந்த இந்த அல்லாஹ் கொடுத்த இஸ்லாமிய மார்க்கத்தில் அனைத்து அம்சங்களிலும் உள்ளே இஸ்லாமிலும் நீங்கள் சௌவாவை பார்க்கலாம் ஈமானிலும் நீங்கள் சௌவாவை கண்டறியலாம் எஹ்லாசிலும் நீங்கள் சௌவாவை கண்டறியலாம் எஹ்சானிலும் நீங்கள் சௌவாவை கண்டறியலாம் இப்படி அல்லாஹுடைய மார்க்கத்துடைய அனைத்து வழிகளிலும் இந்த தௌபா அதனோடு இணைந்திருக்கும் அல்லாஹ் ரப்பல் ஆலமின் அதன் காரணமாகத்தான் வசூபு இல் அல்லாஹ் ஹிஜமீ அய்யுகல் முக்மின் உன் என்று அல்லாஹ் அழைத்து நீங்கள் முழுவதுமாக அல்லாஹுவை நோக்கி திரும்பி வாருங்கள் ல அ அல்லாஹும் நீங்கள் வெற்றி அடைவீர்கள் அஹுல் ஃபலாஹ் வெற்றி அடையக்கூடிய கூட்டம் அல்லாஹுவை நோக்கி தௌபாவின் மூலமாக திரும்பி கொண்டிருப்பார்கள் அல்லாஹ் வெறுக்கின்ற அல்லாஹ் தடுத்த அல்லா ஹராமாக்கிய காரியங்கள் வெளிப்படையாக மறைமுகமாக எது இருந்தாலும் அதை விட்டுவிட்டு அல்லாஹ் விரும்புகின்ற வெளிப்படையான மறைமுகமான காரியங்களை நோக்கி திரும்பி கொண்டு இருங்கள் என்று அல்லாஹ் ஆலமின் அழைக்கிறான் மேலும் அல்லாஹ் சொல்லுகின்றான் யார் அல்லாஹிடத்திலே சௌபாவை செய்யவில்லையோன் அவர்கள் தான் அநியாயக்காரர்கள் அல்லாஹ் அப்பல் ஆலமின் இரண்டு கூட்டத்தை பிரிக்கிறான் அகலுல் பலாஹ் வெற்றி கூடிய கூட்டம் அல்லாஹுடத்திலே சௌபாவின் மூலமாக திரும்பிக் கொண்டே இருக்கும் தோல்வியின் கூட்டம் புலுமின் கூட்டம் அநியாயத்தின் கூட்டம் யார் தௌபாவை செய்யவில்லையோ இவர்கள் அநியாயக்காரர்கள் அல்லாஹுடத்திலே சௌபாவின் மூலமாக நெருங்கியவர்கள் வெற்றி அடையக்கூடியவர்கள் என்று அல்லாஹ் அப்புல் ஆலமின் இந்த தௌபாவின் சிறப்பை நமக்கு தெளிவுபடுத்துகிறான்

அல்லாஹ் ரபுல் ஆலமின் உங்களுடைய பாவங்களை உங்களிடமிருந்து நீக்குவான் வயுது சிலக்கும் ஜென்ன தஜிரி மின் தஹ்தி அன்ஹார் ஆறுகள் ஓடக்கூடிய அல்லாஹ் சுவன வதிகளிலே உங்களை நுழவிப்பான் எவுமலா எஃஸ் இல்லாஹுன் நபி யவல்லாதீன் அமனுமா அல்லாஹ் ரபுலாலமீன் நாளை மறுமையிலே நபிமார்களையும் அவர்களோடு ஈமான் கொண்டவர்களையும் அல்லாஹ் கேவலப்படுத்த மாட்டான் கண்ணியத்துக்குரியவர்களே இந்த ஒரு வசனத்திலே அல்லாஹ் ரபுல் ஆலமின் சௌபாவுடைய அத்துணை சிறப்புகளையும் அல்லாஹ் கொண்டு வருகிறான் அல்லாஹுடத்திலே நீங்கள் சௌபாவின் மூலமாக திரும்பாதவரை உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படாது அல்லாஹிடத்திலே நீங்கள் சௌபாவின் மூலமாக திரும்பாதவரை நீங்கள் சொர்க்கத்திலே நுழைய முடியாது அல்லாஹிடத்திலே நீங்கள் சௌபாவின் மூலமாக திரும்பாதவரை நாரை மறுமையுடைய கேவலத்தில் இருந்து உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ள முடியாது யாருக்கு பயம் இருக்கிறது நாளை மறுமையிலே அந்த ரப்புக்கு முன்னால் இருக்கும் பொழுது அந்த ரப்பு என்னை முறையிட்டு என்னை விசாரித்து என்னை கேவலத்திற்கு உட்படுத்தி விடக்கூடாது என்று யாருக்கு அச்சம் இருக்கிறது நபி இப்ராஹிம் அல்லாஹுடைய நண்பர் அல்லாஹுடத்திலே பிரார்த்தனை செய்தார்கள் அல்லாஹுடைய நண்பர் அல்லாஹுவை அழைக்கிறார் கேளுங்கள் மோமின்களை அல்லாஹ் நண்பர் அழைக்கிறார் ஓலா துசுனியோ மைப அசோன் யா அல்லாஹ் மனிதர்களை ஒன்று கூட்டக்கூடிய நாளிலே மரும மனிதர்களை எழுப்பக்கூடிய அந்த நாளிலே யா அல்லாஹ் இந்த இப்ராஹீமை உன்னுடைய சலீலை நீ கேவலப்படுத்தி விடாதே யா அல்லாஹ் அல்லாஹ் சொல்லுகின்றான் நபிமார்களை அல்லாஹ் கேவலப்படுத்த மாட்டான் அவர்களோட ஈமான் கொண்டவர்களை அல்லாஹ் கேவலப்படுத்த மாட்டான் என்று ஆனால் நபிமார்கள் அல்லாஹவை அஞ்சிய தன்மையை பாருங்கள் மூமின்களை அல்லாஹ் ரபுல் ஆலமின் இந்த தௌபாவுடைய வாசலை எல்லோருக்கும் அல்லாஹ் திறந்து வைத்திருக்கிறான் இந்த உலகத்திலே எவ்வளவு பெரிய குற்றம் எவ்வளவு கொடிய குற்றம் யார் எதை செய்தாலும் சரி அவர்களுக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய மன்னிப்பை அவர்கள் செய்கின்ற தௌபாவை அல்லாஹ் அங்கீகரிக்கிறான் அவர்கள் அல்லாஹிற்கு இணை வைக்கக்கூடிய மிக குற்றத்தை செய்தாலும் கூட அல்லாஹிற்கு இணை வைத்தால் மன்னிப்பா அல்லாஹ் ரபுலால சொல்லுகிறான் இன் அல்லாஹ் அபிரு ஐ யூஸ் அகமி வயா ஹஃபிரு மாது நத அலிகலி மையஷா அல்லாஹ் ஷிருக்கை மன்னிக்கவே மாட்டான் அது தவிர வேறு என்ன பாவங்கள் இருந்தாலும் அல்லாஹ் நாடியவர்களுக்கு மன்னிப்பான் கண்ணியத்துக்குரியவர்களே தவறான புரிதலை உள்ளத்திலே புரிந்துவிடக் கூடாது சிற்கை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் என்றால் இந்த உலகத்திலே முஷிரிக்காக இருந்து இஸ்லாமை ஏற்றுக்கொண்ட அந்த சிறுக்கையும் அல்லா மன்னிக்க மாட்டானா மன்னிக்க மாட்டானா என்ன அர்த்தம் யார் முஷிரிக்கான நிலையிலேயே வாழ்ந்து முஷிரிக்கான நிலையிலேயே சிறுக்கை சுமந்த நிலையிலேயே மரணத்தையும் அடைந்து நாளை மறுமையிலே அதே நிலையிலே எழுப்பப்படுகிறார்களோ அவர்களுடைய சிறுக்கைத்தான் அல்லாஹ் அல்லாஹ் ஆலமின் இங்கே சொல்லுகிறான் இந்த சிறுக்கை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் யார் இந்த உலகத்திலே வாழும் பொழுது சிறுக்கை மேற்கொண்டாலும் எவ்வளவு பெரிய கொடிய சிறுக்கை அவர் அல்லாவிற்கு இணையாக துணையாக ஆக்கி இருந்தாலும் உண்மையான சௌபாவின் மூலமாக அவர் திரும்பினாலும் அவரையும் அல்லாஹ் அவரையும் அல்லாஹ் மன்னிப்பான் கண்ணியற்றுக்குரியவர்களே அல்லாஹு ரபுலாலமீன் அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனில் அதை தெளிவுபடுத்துகிறான் வல்லதீன் அலா எதூ நம அல்லாஹ் இல்லாஹன் அஹர் மூமிங்களுடைய தன்மை ஐ ரஹ்மான் ரஹமான் ரஹ்மானுடைய அடியார்களுடைய தன்மை அவர்கள் அல்லாஹவைத் தவிர வேறு யாரையும் தங்களுடைய சேவைகளுக்காகவோ தங்களுடைய நாட்டங்களுக்காகவோ அழைக்க மாட்டார்கள் ولا يقتلون النفس التي حرم الله الا بالحق الله رب العالمين ارمياك يا عيره لتاير وير يارم اورگل کولی செய்ய মার্তর ولا يزنون اورگل বিবাহারণ செய்ய মার্তর ومي يفعل ذلك يلقى عثاما يضاعف له العذاب يوم القيامة ويخلد فيه مهانا யார் இதை செய்கிறார்களோ அவர்கள் நிச்சயமாக அல்லாவுடைய தண்டனையை அடைந்து தீருவார்கள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளை மறுமையிலே அவர்களுடைய தண்டனையை இரட்டிப்பாக்கி இழிவடைய கூடிய வேதனைகளை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்தே தீருவான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறிவிட்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமின் அல்லாவை தவிர பிறரை அழைக்க கூடிய பாவம் அல்லாவை அல்லாஹ் அனுமதிக்காத உயிர்களை கொலை செய்யக்கூடிய பாவம் விபச்சாரம் செய்யக்கூடிய பாவம் இந்த கொடிய பாவங்களுடைய குற்றங்களை அல்லாஹ் அல்லாஹு தண்டனைகளை கூறிவிட்டு அல்லாஹ் மேலும் சொல்லுகிறான் இல்லாமன்

நல்ல அமல்களை செய்கின்றார்களோ அவர்கள் செய்த பாவங்கள் அனைத்தையும் கொஞ்சம் கேளுங்கள் அவர்கள் செய்த பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் நன்மைகளாக மாற்றி மாற்றிவிடுகிறான் கொலை இது போன்ற பாவங்களை செய்து யா என்னை மன்னித்து விட அழியாமல் செய்து விட்டேன் அந்த பாவங்களின் மூட்டைகளோடு நீங்கள் அல்லாவை நோக்கி திரும்பினால் அல்லாஹு ஆலமீன் உங்களுடைய பாவங்களை மன்னிப்பதோடு மட்டுமல்ல நீங்கள் செய்த பாவங்களை அல்லாஹு ஆலமீன் நன்மையாக ஆக்கி ஆலமீன் மேலும் கூறுகிறான் والذين إذا فعلوا فاحشة أو ظلموا أنفسهم ذكروا الله فاستغفروا لذنوبهم ومن يغفر الذنوب إلا الله الله أولا ندي بين روبك يا عدت وسلم الله رب العالمين شلق يَا يار ما نكيران سيلغل سيگرار كلو تنگلق تنگل அப்படி அணிதம் பாவங்களை செய்ததற்குப் பிறகு ஜகலுல்லா யா அல்லாஹுவை நினைத்து ஃபர்ஸ்ட குஃபருல் அவர்களுடைய பாவங்களுக்காக அல்லாஹ் விட சிலை மன்னிப்பைத் தேடுகிறார்களோ அல்லாஹ் அபுலாலமின் கேட்கிறான் உமைய குஃபிர் உல்துனுப இல்லல்லாஹ் அவர்களுடைய பாவங்களை அல்லாஹுவைத் தவிர வேறு யாரால் மன்னிக்க முடியும் அல்லா அல்லாஹ்வுடைய அன்பை மேலும் நிரூபிக்கக்கூடிய வசனம் ஒரம்பு மீறி பாவம் செய்த என் அடியார்களே இங்கே யாரை அழைக்கவில்லை பாவிகளை என்று அல்லா அழைக்கவில்லை குற்றவாளிகளை அழைக்கவில்லை வரம்பு மீறி பாவம் செய்த பாவம் செய்த என் அடியார்களே நீங்கள் அல்லாவின் அருளில் நம்பிக்கை இழக்கலாம் ஆனால் அல்லாஹ் உங்களை இன்னும் அவனுடைய அடிமையாகத்தான் பார்க்கிறான் அல்லாஹ்வுடைய அருளில் என்றும் நீங்கள் நம்பிக்கை இழக்காதீர்கள் இன் அல்லாஹ் உங்களுடைய எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து விடுவான் அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்யுங்கள் அல்லாஹ்விடத்தில் இஸ் தி வஃபாரி மேற்கொள்ளுங்கள் இன்னஹு ஹுவல் கஃபூர்ர் ரஹீம் அல்லாஹ் அழைத்து சொல்கிறான் அவndan பாவங்களை மன்னிக்கக்கூடியவன்

அல்லாஹ் விடத்திலே தௌபா செளவுபாவை மேற்கொள்ளுங்கள் யோமி இலைகி மிய சமர் மக்களே அல்லாஹ் விடத்திலே தௌபாவின் மூலமாக திரும்புங்கள் ஒவ்வொரு நாளும் நூறு முறை முஹம்மது ரசுல்லாஹ் வதைவு செல்லம் அவர்களாக இருக்கக்கூடிய நான் அல்லாஹ் விடத்திலே நூறு முறை தௌபாவை மேற்கொள்கிறேன் சுப்ஹானல்லாஹி ரபில் ஆலமீன் கண்ணியத்திற்குரியவர்களே அல்லாஹ்வுடைய தவ்பாவின் வாசல் எப்போதும் திறந்திருக்கும் அல்லாஹ் ரபில் ஆலமீன் அழை விரும்புகிறான் அல்லாஹ் நேசிக்கிறான் இரவுடைய வணக்க வழிபாட்டை செய்யக்கூடியவர்களின் கூடியவர்களை நெறி மீது பற்றிக்கொள்ளுங்கள் தூதர் முகமது ரசூல் الله صلى الله عليه சொன்னார்கள் இன்ஸிலல்லாஹு இலஸ் سماஇ அதுன்யா குல்ல லைல அல்லாஹ் ஆலமின் ஒவ்வொரு இரவும் முதல் வானத்திற்கு அல்லாஹ் இறங்கி வருகிறார் ஒவ்வொரு இரவும் அல்லாஹ் முதல் வானத்திற்கு இறங்கி வருகிறான் இறங்கி வருகிறான் மூன்றாவது இரவுடைய பகுதியில் முதல் நேரத்தில் வந்து கூறுகிறான் அனல் மலிக் அனல் மலிக் நான் அரசன் நான் அரசன்

அல்லாஹுடைய அன்பு அல்லாஹுடைய பாசம் எப்போதுமே விரிந்திருக்கிறது எமக்காக முகமது அல்லாஹு அன்பை நூறாக அல்லாஹ் படைத்தான் தொண்ணூத்தி ஒன்பதை அல்லாஹ் தன்னிடத்திலே வைத்துக் கொண்டான் அல்லாஹு ஆலமீன் ஒன்றைத்தான் இந்த பூமியிலே அல்லாஹ் இறக்கினான் அதை கொண்டுதான் படைப்புகள் தங்களுக்குள் அன்பையும் பாசத்தையும் பரிமாறிக் கொள்கிறது யார் விவரிக்க முடியும் அல்லாஹுடைய அன்பை அல்லாஹ் தவிர அல்லாவுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சொல்லுல்லா வலைவர் செல்லும் சொன்னார்கள் இம்மா முஸ்லிம் ரஹிமகுல்லா பதிவு செய்கிறார்கள் மிக முக்கியமான ஹதீஸ் கேளுங்கள் மூமின்களே அல்லாஹுடைய தூதர் முகம்மது ரசுல் அல்லாஹ் சொல்லல்லாஹ் அலைவு அவர்கள் கூறினார்கள் அல்லாஹ் கூறுவதாக அபாபுதுந்தம்பா ஒரு அடியான் பாவத்தை செய்கிறான் ஃபொக்கால அல்லாஹ் மஃபில்லி தம்பி அல்லாஹை அழைக்கிறான் யா அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னித்து விடு என் குற்றத்தை மன்னித்து விடு அல்லாஹ் ரபுதாலமின் சொல்லுகிறான் இந்த அடியான் நான் ஒருவன்தான் பாவங்களை மன்னிக்க தகுதியானவன் என்று என்னை அழைக்கிறான் அதனால் இவனுடைய பாவத்தை நான் மன்னிக்கிறேன் அல்லாஹூ ரபுல் அந்த பாவத்தை மன்னிக்கிறான் மீண்டும் அதே பாவத்தை அந்த அடியான் தொடர்கிறான் என் பாவத்தை மன்னித்து விட என்று இரண்டாவது முறை கேட்கிறான் அல்லாஹூ அபுல் ஆலமின் சொல்லுகின்றான் இந்த நான் ஒருவன் தான் பாவங்களை மன்னிக்க தகுதியானவன் என்று என்னை அழைக்கிறான் இவனுடைய தொடர்கிறான் கேட்கிறான் யா என் பாவத்தை மன்னித்து விடு மூன்றாவது முறையும் அல்லாஹு ரபுல்லாலின் சொல்லுகிறான் இந்த அடியான் நான் ஒருவன் தான் பாவங்களை மன்னிக்க தகுதியானவன் என்று என்னை அழைக்கிறான் இவனுடைய பாவத்தை மன்னிக்கிறேன் இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய ராவி அவர்கள் சொல்கிறார்கள் மூன்றாவது முறையோ நான்காவது முறையோ எனக்கு தெரியவில்லை அல்லாஹ் எனக்கு நினைவில்லை அல்லாஹ் ரபுல் அலமின் கூறுகிறான் நான்காவது முறையோ மூன்றாவது முறையோ அதே பாவத்தை நோக்கி திரும்பி அல்லாவிடத்திலே மன்னிப்பை தேடி அவன் நிற்கும் பொழுது அந்த அடியானை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான் நீ எதை வேண்டுமோ அதை செய்து கொள் அல்லாஹ் ரபுல் பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து விட்டான் யார் இதை சரியாக புரிகிறார்களோ அவர்களுக்கு அருள் யார் இதை தவறாக புரிகிறார்களோ அவர்கள் தங்களையை நஷ்டத்திலே ஏற்படுத்திக் கொள்ளுவார்கள் அப்படி என்றால் திரும்ப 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 அதே பாவத்தை செய்து எவ்வளவு முறை அல்லாவை அழைத்தாலும் அல்லா மன்னிப்பான் என்று அர்த்தமா யார் தௌபாவுடைய நிபந்தனைகளோடு தௌபாவுடைய சுருத்துகளோடு யார் அல்லாஹுவை அணுகி அந்த பாவத்தை விட்டு அதை அதை வருந்து அல்லாஹ்விடத்திலேயே அல்லாஹ் திரும்ப மாட்டேன் என்று வாக்குறுதியை கொடுத்து அதற்குப் பிறகு அல்லாஹ் தன்னுடைய உள்ளத்தை அறிந்தவன் என்ற அடிப்படையில் பாவங்களை விட்டு விலகி மீண்டும் ஒருவேளை அடிமையாகி த்தானுக்கு அடிமையாகி வேறு ஒலி இல்லாமல் அதே பாவத்தை மறதியில் செய்தால் அவன் கவலை கொள்ள வேண்டாம் அவனுக்கு மீண்டும் மீண்டும் அல்லாவுடைய அருள் இருக்கிறான் மரணம் வரை நீங்கள் தளர வேண்டாம் துவள வேண்டாம் அல்லாஹ் அல்லாஹூ அப்பின் எவ்வளவு பாவங்களை நீங்கள் செய்தாலும் அவனிடத்திலே திரும்பிச் செல்லுங்கள் அவன் உங்களை மன்னித்துக் கொண்டே இருப்பான் அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூல் الله صلى الله சொன்னார்கள் இன் அல்லாஹ் ஹஸ்ஸ தன்னுடைய கரங்களை விரிக்கிறான் பகலிலே பாவம் செய்தவர்கள் மன்னிப்பை தேடுவதற்காக பகலிலே இறைவன் தன்னுடைய கரத்தை விரிக்கிறான் இரவிலே பாவம் செய்தவர்கள் தன்னிடத்திலே மன்னிப்பை தேடுவதற்காக எதுவரை மேற்கு இருந்து சூரியன் உதயமாகும் வரை தௌபாவின் வாசல் மூடப்படாது மறுமை இருக்கும் வரை பாவங்கள் செய்பவர்களை எல்லாம் மன்னித்துக் கொண்டே இருப்பான் யாரும் ஏன் என்று கேட்க முடியாது ஏன் மன்னிச்சாயா கேட்க முடியாது முகமது ரசூல்லா சொல்லுல்லா அலிவ செல்ல சொன்னார்கள் அல்லாஹ் கூறுவதாக எப்படாதம் ஆதமுடைய மகனே என்னை நீ அழைத்து மன்னிப்பை தேடிக் கொண்டிருக்கும் காலம் எல்லாம் உன்னை நான் மன்னித்துக் கொண்டே இருப்பேன் ஒல உபாலி எதையும் நான் பொருள்படுத்த மாட்டேன் ஆதமுடைய மகனே உன்னுடைய பாவங்கள் வானத்தின் முகடை அனானசமா வானத்துடைய முகடை தொட்டு விட்டாலும் அதற்கு பிறகு என்னிடத்திலே பாவ மன்னிப்பை தேடினால் உன் பாவத்தை நான் மன்னிக்கிறேன் ஆதமுடைய மகனே மறுமையில என்னை சந்திக்கிறாய் உலகம் முழுக்க பாவங்களை சுமந்த நிலையில் உலகம் முழுக்க பாவங்களை சுமந்த நிலையில் அந்த பாவத்தில் எனக்கு இணை வைக்கக்கூடிய பாவம் மட்டும் இல்லை என்றால் நீ சுமந்து வந்த உலகம் முழுக்க பாவங்களுக்கு நன்மைகளை தருகிறேன் அல்லாஹைய அருளை நிரூபிக்கக்கூடிய ஹதீதுகள் கண்ணியத்துக்குரியவர்கள் அல்லாஹ் சதா நேரமும் எல்லா நேரமும் எவ்வளவு கொடிய குற்றத்தை செய்திருந்தாலும் அல்லாஹ் அவர்களுடைய தௌபாவை ஏற்றுக்கொள்கிறான் அவர்களுடைய மன்னிப்பை அல்லாஹ் அங்கீகரிக்கிறான் கண்ணியத்துக்குரியவர்களே தௌபாவுடைய அடுத்த மிகப்பெரிய சிறப்பு காலச்ச கால إن الله يحب التوابين إن الله يحب التوابين توبة وي ميركول لكورية أن الله نسي كيران محمد رسول الله صلى الله عليه وسلم شو نالغن إما مسلم رحمه الله لولا أنكم تذرمون لخلق الله خلقا நீங்கள் பாவம் செய்யவில்லை என்றால் அல்லாஹ் உங்களை அழித்து மீண்டும் ஒரு கூட்டத்தை கொண்டு வருவான் அவர்கள் பாவம் அல்லாஹ் விரும்புகிறான் அதை அல்லாஹ் நேசிக்கிறான் அடியாக தன் இடத்திலே என் ரப்பே என் பாவத்தை மன்னித்து விடு என்று கேட்பதை அல்லாஹ் நேசிக்கிறான் முகமது ரசூருல்லாஹ் சொல்லல்லாஹ் வலைவு செல்லம் சொன்னார்கள் மா முஸ்லீம் ரஹகுல்லா பதிவு செய்கிறார்கள் அல்லாஹ் வா சத்து ஃபரஹன் அல்லாஹுவா ஷத்து ஃபரஹன் சாதாரண மகிழ்ச்சி அல்ல மட்டச்ச மகிழ்ச்சியை அல்லா அணுகிறான் நீ தோங்குபத்தி ஆகுது ஒரு அடியா அல்லாஹிடத்திலே தௌவாவை மேற்கொள்ளும் பொழுது உதாரணம் ஒருவன் பாலைவனத்திலே பயணம் செய்கிறான் அவனுடைய உணவுகளோடு வாகனங்களோ வாகனங்களோடு படுக்கிறான் வாகனமும் உணவும் தொலைந்து விடுகிறது எழுந்து பார்த்து தேடுகிறான் வாகனமும் இல்லை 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 உணவும் எதுவும் என்று அழிந்து விட்டேன் இறந்து விட்டேன் என்று மரணத்தை எதிர்பார்த்து உறங்குகிறான் மீண்டும் எழுந்து பார்க்கிறான் அவனுடைய வாகனமும் கிடைத்து விடுகிறது அவனுடைய உணவும் கிடைத்து விடுகிறது அது கிடைத்த மட்டற்ற மகிழ்ச்சியில் அல்லாஹுவை பார்த்து சொல்லுகிறான் என் அடிமை நான் உன் இறைவன் என்று மகிழ்ச்சியில் என்ன வார்த்தை பேசுகிறோம் என்று அறியாமல் இந்த அடியான் மகிழ்ச்சி அடைகிறானே விட பாவம் செய்து குற்றம் செய்து பாவத்தின் கரையிலிருந்து நன்மையின் கரையை நோக்கி குற்றங்கள் பாவங்கள் அல்லா வெறுத்த காரியங்கள் அதிலிருந்து இருந்து அல்லா விரும்பக்கூடிய காரியத்தை நோக்கி செல்லக்கூடிய மனிதர்களை அல்லா நேசிக்கிறான் உறுதி கொடுங்கள் அல்லாவிற்கு இப்போது இந்த தௌபாவை மேற்கொண்டு அல்லாவை மகிழ்ச்சிப்படுத்துவதற்கு படைத்திறப்பை திருத்திப்படுத்துவதற்கு படைத்தரப்புடைய அன்பு உங்கள் மீது உருவாகுவதற்கு உன் அல்லாஹ் யோஹிப்பு யாரை அல்லாஹ் நேசிக்கிறாளோ கேளுங்கள் இந்த ஹதீதை இமாம் புகாரி ரஹிமவுல்லாஹ பதிவு செய்கிறார்கள் அபு ஹுரைரார் என்று அல்லாஹ் அனுபவங்கள் கூறுவதாக இதாகப் அல்லாஹுலா அபுத ஒரு அடியானை அல்லா நேசித்தான் நா தாஜி

அவர்கள் உள்ளத்தில் அல்லாஹ் எம்முடைய பெயரை உச்சரிக்கிறான் لا اله الا الله لا اله الا الله உபை رضی உபை நீ குர்ஆனை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எனக்கு கட்டளையிட்டிருக்கிறான் நான் குர்ஆனை உனக்கு ஓதி காட்ட வேண்டும் என்று உபை அவர்கள் கேட்டார்கள் அல்லா உடைய தூதரை அல்லாஹ் என் பெயரை கூறினானா கேட்ட அல்லாஹ் என் பெயரை கூறினானா உன் பெயரை கூறினான் அல்லாஹ் உங்களை நேசித்தான் அல்லாஹ் எம்மை நேசித்தான் அல்லாஹ் அல்லாஹு அப்பின் ஜிபிரியலை அழைத்து சொல்லுகிறான் േിക്കുംബൂലു அதற்கு பிறகு பூமியில் வாழ்பவர்களுக்கு அந்த கட்டளை இறங்குகிறது போடப்படுகிறது யாரை அல்லாஹ் நேசிக்கிறானோ அவர்களை இந்த உலகத்தில் உள்ள அல்லாஹ் படைத்த அத்துணை படைப்புகளும் நேசிக்கும்